Summer holidays வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Aachi badam drink.
Aachi badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
Salem மாவட்டம் ஆத்தூர் அருகே அமைந்துள்ளது அம்மம்பாளையம் கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்தவர்கள் மகேந்திரன், அனிதா தம்பதி. இவர்களுடைய வீட்டுக்கு அருகில் பூபதி என்பவர் வசித்து வருகிறார். மகேந்திரன் மற்றும் பூபதி குடும்பத்தினருக்கு இடையே வீட்டிற்கு வெளியே வாகனங்களை நிறுத்துவது, குப்பை கொட்டுவது தொடர்பாக ஏற்கனவே பிரச்சனை இருந்துள்ளது. இதனால் இரு தரப்பினரும் அடிக்கடி மோதிக்கொள்வது வழக்கம். இந்த நிலையில் கடந்த 19ஆம் தேதி காலை 8 மணியளவில் மகேந்திரனின் மனைவியான அனிதா பூபதி வீட்டிற்கு அருகில் குப்பைகளை கொட்டியதாக கூறப்படுகிறது. இதனால் இரு குடும்பத்தினருக்கும் இடையே கடுமையான மோதல் ஏற்பட்டிருக்கிறது. விரக்தி அடைந்த பூபதி இதுகுறித்து தனது நண்பர் பாலமுருகன் என்பவரிடம் கூறியிருக்கிறார். பூபதிக்கு ஆதரவாக வந்த பாலமுருகன் மதியம் 2 மணி அளவில் தனது லாரியை எடுத்துக்கொண்டு அதே தெருவிற்கு வந்துள்ளார். அப்போது மீண்டும் அனிதாவின் குடும்பத்தினருக்கும் பூபதிக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இந்த சூழலில் லாரியை ஓட்டி வந்த பாலமுருகன் வீட்டின் முன்பு நிறுத்தப்பட்டிருந்த மகேந்திரனின் கார் மீது மோதி அதை பயங்கரமாக சேதப்படுத்தினார். அப்போது அந்த பகுதியைச் சேர்ந்த பெண்கள் உட்பட 7 பேர் லாரியை தடுக்க முயன்றனர். ஆனால் ஓட்டுநர் பாலமுருகன் வண்டியை நிறுத்தாமல் வேகமாக ஓட்டி வந்ததால் உயிர் பயத்தில் அனைவரும் சிதறி அடித்து ஓடினர். இந்த சம்பவத்தில் அனிதா மற்றும் பூபதியின் உறவினர் செல்வி ஆகியோர் காயமடைந்தனர். அவர்களை மீட்ட உறவினர்கள் சிகிச்சைக்காக ஆத்தூர் அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். இது தொடர்பான வீடியோ காட்சிகள் வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதனையடுத்து பாதிக்கப்பட்ட குடும்பம் சார்பில் ஆத்தூர் ஊரக காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. அதன் பேரில் அந்த புகாரை எடுத்துக்கொண்ட போலீசார் கொலை முயற்சி வழக்கு பதிந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் தப்பி ஓடிய லாரி ஓட்டுநர் பாலமுருகனை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். இதுகுறித்து ஆத்தூர் டிஎஸ்பி சதீஷ்குமார் கூறுகையில், லாரியை எடுத்து சென்று மக்கள் மீது மோதுவது போல் சென்றுள்ளார். தடுத்து நிறுத்தியும் டிரைவர் பிரேக் போடவில்லை. அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்துள்ளார்.
ஏய் அடிச்சுடு. டேய் முடிச்சிட்டடா. ஓகே நீ பாத்துக்க, அவ்வளவுதான். ஒண்ணும் இல்ல, பாத்துக்கலாம். ஒண்ணும் இல்ல, பாத்துக்கலாம். ஃப்ரீயா விடு, பாத்துக்கலாம். ஏய் யார் கல் போட்டது? புடி புடி. இல்ல இல்ல விட்டுரு விட்டுரு. நீ பண்ணதில்ல விட்டுரு. இதுக்கப்புறம் பாத்துக்கலாம். விட்டுரு, இதுக்கப்புறம் பாத்துக்கலாம். விட்டுருங்க, பாத்துக்கலாம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.